ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அருணோதய வேளை வந்தது. கௌசல்யா சுப்ரஜா ராமா என்று அழைத்து கொண்டே சென்ற விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணர்கள் அருகில் சென்றதும் என்கிற ஒலி கேட்டது. சர்ப்பத்தின் சப்தம் போல் இருக்கிறதே, குழந்தைகளை பத்திரமாக ஒப்படைப்பதாக கூறி வந்தோமே என்கிற கவலையுடன் நெருங்கி வந்தார். அவர் கண்ட காட்சி அவரை திகைப்புக்குள்ளாக்கியது. 1000 தலை கொண்ட பாம்பு அவர் கண்ணுக்கு தெரிந்தது. அதை கண்டவுடன் கதறினார். ராமனின் அருகில் செல்ல செல்ல அவருக்கு திகைப்பு மேலிட்டது. அங்கு ராமன் இல்லை, லக்ஷ்மணன் இல்லை. அந்த இடத்தை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினார். ஆனால் மனதுக்கு மிக மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பொருளை பார்த்தார். ஸ்ரீமன் நாராயணன் 1000 மணிகளாகிற விளக்குகளோடு கூடிய ஆதிசேஷ படுக்கையில் சயனித்திருப்பதை கண்டார். அந்த எம்பெருமான் பீதாம்பரதாரியாயும் சங்க சக்கரகதாபாணியாயும் பெரிய பிராட்டியோடும் இருபுறங்களிலும் வடிவினையில்லா நிலமகள் மற்ற ஆய்மகள் ஆகியோர் மெல்லடியை பிடித்துவிடும் காட்சியை கண்டதும் விஸ்வாமித்திரருக்கு மெய் சிலிர்த்தது. இவ்வாறு இந்த காட்சியை யார் யார் கண்டுகளிக்கும்படி தந்தான் ஸ்ரீராமன் என்றால் ஜடாயு, ஹனுமான், மண்டோதரி ஆகியோர். சில பேருக்குத்தான் தாம் பரம்பொருள் என்பதை காட்டித் தந்தான். கைகேயி போன்ற சிலர் அவன் பெருமையை அறியார். இந்த விஸ்வரூப விராட் சேவையை கண்டதும் ராமனை எழுப்ப புகுங்கால் ஹா என்று வாயை திறந்து வியப்பில் மூழ்கினார். இவ்வகையில் கௌசல்யை பாக்கியம் செய்தவள் என்பதனை கருதியே கௌசல்யா சுப்ரஜா ராம என்று கொண்டாடுகிறார். ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதான श्रीलक्ष्मणेश दयिते तव सुप्रभातम्। तव सुप्रभातमरविन्दलोचने भवतु प्रसन्नमुखचन्द्रमण्डले विधिशङ्करेन्द्रवनितापि वन्दिते यतिराजनाथ दयिते दयानिते। पादाम्बुजं यतिपते शरणं विहर्तुं शङ्कत्यसंसरणवारि विलङ्घनोत्काः आयान्ति हस्तकमलापि धृतोपचाराः तान् पाहि ते करुणया तव सुप्रभातम्। யதிபதியே, சம்சாரக் கடலை தாண்ட விரும்பியவர்களாய் தங்களுடைய தாமரை போன்ற கைகளிலே உபசார திரவியங்களை ஏந்தியவர்களாய் தஞ்சமான உம்முடைய திருவடி தாமரையில் சேர்ந்து இன்புறுவதற்கு பல பெரியவர்கள் வருகிறார்கள். உமது கருணையினால் அவர்களை காக்க பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये सोபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ गुरुवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். வடுக நம்பி, சிறிய கோவிந்த பெருமாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய நன்னாளில் வடுக நம்பி வைபவங்களை அனுபவிக்கலாம். ராமானுஜாரிய சச்சிஷ்யம் சாலக்கிராம நிவாசினம் பஞ்சமோபாய சம்பன்னம் சாலக்கிராமாரியமாஸ்ரயே. எம்பெருமானாருடைய நல்ல சீடராய் சாலக்கிராமம் என்னும் ஊரில் வாழ்ந்தவராய் ஐந்தாம் உபாயமான ஆச்சாரிய நிஷ்டை கைவரப் பெற்றவரான சாலக்கிராம ஐயன் எனப்படும் வடுகநம்பியை ஆசிரயிக்கிறேன். அவதார ஸ்தலம் மேல்கோட்டை திருநாராயணபுரத்திற்கு அருகிலுள்ள சாலக்கிராமம். அவதார நாள் சித்திரை அஸ்வினி, கிபி 1047. ஆச்சாரியர் இராமானுசர். திருவாராதன பெருமாள் எம்பெருமானாரின் திருவடி நிலைகள். இவரின் ஆச்சாரிய நிஷ்டையை விளக்கும் சில சம்பவங்களை வரும் நாள்களில் காணலாம். இவர் அருளிய நூல்கள் யதிராஜ வைபவம் ஆகியன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.